ஒரு ஜாதகத்துல சூரியன் என்ற தன்மை பிரச்சனையா இருந்துச்சு அப்படின்னா இவங்களுக்கு அந்த கரு உருவாகுறதுலேயே பிரச்சனை இருக்கும். டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணா ஒண்ணும் இல்லைன்னு வாங்க. சார் உங்களுக்கு நல்லா இருக்கு, அவங்களுக்கு கவுண்டிங் நல்லா இருக்கு, அவங்களுக்கு ரப்சர் ஆகுது, 5 முட்டை வந்திருக்கு, 3 முட்டை வந்திருக்குன்னு. ஆனா எதுவுமே நிக்காது. அப்ப இது ஒரு தன்மை. அப்ப ரெண்டு ஜாதகத்திலுமே சூரியன் பரிவர்த்தனையோ அல்லது விளிம்புலையோ இருந்தா அந்த தன்மை வருது. அதுக்கப்புறமா சூரியனும் புதனும் தனித்து ஒரு ராசியில சேர்ந்திருந்தாலும் குழந்தை பிறக்கிறது அந்யூன்யங்கள் கம்மியா இருக்கும். நிறைய பேர் பாத்தீங்கன்னா வெளியே நல்லா இருப்பாங்க, வெளியே சூப்பரா இருப்பாங்க. ஒடியாந்த அந்த பொண்ணு வந்து இந்த ஆள் மடியிலே வந்து உட்காந்துக்கும். வெளியில இடத்துல கூச்சமே பட மாட்டாங்க. ஏதோ பெருசா இவங்க ரொம்ப அப்படியே அப்படியே இருப்பாங்க போலன்னு அவங்களுக்குள்ள ஒண்ணுமே இருக்கு. நான் நிறைய கேஸ் பாக்குறேன். சார் எங்களுக்குள்ள எந்த ஒரு விஷயம் இல்லை, 3 வருஷம் ஆச்சு, நாங்க எங்களுக்குள்ள எதுவுமே இல்லைங்கிறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் சூரியனும் புதனும். சந்ததி தாம்பத்தியம் இருக்காது, இல்லறங்கள் இருக்காது, அதுல பிரச்சனை இருக்கும். இல்லைன்னா இவருக்கு வந்து மொட்டாலிட்டி பிரச்சனை இருக்கும், நீந்தி செல்லக்கூடிய விந்தணு நீந்தி செல்லக்கூடிய தன்மை இருக்கும், இன்டர்கோர்ஸே இருக்காது, அது மாதிரி எரெக்ஷன் இருக்காது. இது மாதிரி உடல் உறவில் ஈடுபட முடியாத தொல்லைகள் எல்லாம் அந்த சூரியன் புதன் தனித்திருக்கக்கூடிய கிரகங்கள் கொடுக்கும். ஒரு சில ஜாதகங்கள்ல சூரியன் புதன் தனித்து இருந்து அதுக்கு 1, 5, 9 சந்திரன் இருக்கும். இது வந்து தத்து பிள்ளைகளை கொடுக்கக்கூடிய ஜாதகம். அப்ப இதெல்லாம் இருக்கும்பொழுது இவங்களுக்கு இந்த பிரச்சனை வருது.